என்று எனக்கு தெரியவில்லை. மத்தியிலே ஆளுவது ஆறு என்று புரிகிறதா? நரேந்திர மோடி என்பதை தெரிகிறதா என்பதை நாம் உரக்க சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிக் கொண்டு கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலே வேற எந்த ஒரு மாநிலத்திலேயும் ஒரு பெண்ணை தொட்டால் மறு கணமே அவருடைய தோல் உரித்து புறமுதுகை அவை தொங்க விடுகின்ற ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கின்றது. பாகிஸ்தானில் நடந்த சின்ன சின்ன சம்பவங்கள், பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் நடந்த சின்ன சின்ன சம்பவங்களுக்கு இன்னைக்கு பாகிஸ்தானை சீரழிந்து கொண்டிருக்கின்ற நிலையை நம்மளுடைய நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்கி காட்டியிருக்கின்றார். அப்படிப்பட்ட பூமியிலே அப்படி அவருடைய தலைமையில் இருக்கின்ற இந்த தமிழக அரசு, அதற்கு கீழே தமிழக அரசை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற சுடலை அரசு தொடர்ந்து கள்ளச்சாராய காய்ச்சுவதற்கும் பெண்களை இழிவுபடுத்துவதற்கும் மாணவர்களை அசிங்கப்படுத்துவதற்கும் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவருடைய கூட்டணியில் இருக்கின்ற தொல் திருமாவளவன் அவர்கள் மாணவர்களையும் இளைஞர்களையும் தவறான வழியிலே வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றார். எங்கள்கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, என் மகன்கள் அப்படித்தான் செய்வான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த திருமாவளவனை கேட்கின்றேன், இந்த பெண்ணுக்கு உன்னுடைய குரல் எங்கே ஓடி ஒளிந்தது என்று கேட்கின்றேன். உன்னுடைய கீழ்பணி செய்கின்ற உன் தொண்டன் கேட்கின்றான், பிஜேபி கார வேஷ்டி அவுத்து பார்க்க இருக்கிறான். ஏன் உன் சரக்கு மிடுக்கு வேலை செய்யலையா? பிஜேபி கார வேஷ்டியை தான் நீ பார்க்கணுமான்னு நான் கேட்கிறேன். உன் வீட்டுக்கு நான் ஓட்டு கேட்டு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் நாங்க என்ன கூறிய நாள்ல வரப்போறோம். அன்னைக்கு பார்ப்போம்டா பிஜேபியா விசிகாவாண்டு. உனக்கு விசிகாண்டு பேர் வச்சிருக்க கூடாது, ஓசிக்காண்டு வச்சிருக்கணும். ஒன்னு கடை கடைக்கு போய் மிரட்டி நீ வாங்கி எங்க காசுல வால் போஸ்ட் அடிச்சு எங்க காசுல கொடி முடிச்சுக்கிட்டு உனக்கு இவ்வளவு தைரியம் இருந்தா நாங்கள் 167 பேர் குருதி சென்று தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கின்றோம். குருதி சென்று பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்துக் கொண்டோம். எவருக்காகவும் நாங்கள் பயப்பட மாட்டோம். ஜாதி கடந்து, மதம் கடந்து, மொழி கடந்து ஒரு இயக்கம் உலகத்திலே வீரர்களை போட்டுக் கொண்டிருக்கின்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அது வேற எந்த இயக்கத்துக்கும் இதுக்கு ஈடு இணையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் இருக்கிற மகளிர் அணியில சாதாரண ஆள் கிடையாது. உங்களை போல கோட்டையும் கோழி பிரியாணி 500 ரூபாய் கொடுத்து கூட்டம் கூட்டம் கிடையாது. தினசரி அர்ப்பணிப்பாக வேலு நாச்சியாராகவும், நம்மளுடைய சிவலிங்கம் சொன்னது போது குயிலியாகவும், சான்சி ராணியாகவும் அவதாரம் எடுத்த பெண்கள் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியை பயணிக்க முடியும். அப்படி பெண்களுடைய கண்டன உரை தான் இன்னைக்கு மதுரையிலே அன்னை மீனாட்சி சொக்கநாதர் பூமியிலே இந்த கண்டன உரையை தொடங்கி இருக்கின்றோம். இந்த கண்டன உரையின் மூலமாக 2026 சட்டமன்ற தேர்தல் அத்தனை தொகுதியிலே மதுரையிலே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். அன்றைய தினம் வைத்துக் கொள்கின்றோம். திமுக கூட்டணியில் இருக்கின்ற கருப்பர் கூட்டத்திற்கு விலங்குகள் பூட்டும் நாள் அந்த நாள் என்பதை எச்சரித்து, இனி வரும் நாட்களில் இந்த மாதிரி பெண் கொடுமைகளை அனுமதிக்கும் சுடலை அரசு உடனடியாக கவனம் செலுத்தி தடுக்க வேண்டும். இல்லை என்றால் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தன் சொந்த ஊருக்கு ஓடி போக வேண்டும் என்று என் கண்டன உரையின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக, கண்டன உரை ஆற்றுவதற்காக வாய்ப்பு கொடுத்த நிகழ்ச்சியின் பொறுப்பாளர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெயஹிந்த்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.